அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக்கிவிடக்கூடிய ஜும்மாவுடைய நாளில் செய்ய வேண்டிய இரண்டு அமல்கள் பற்றி பார்க்க போகின்றோம். இந்த அமல்களை நாங்கள் அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் பார்க்க போகின்றோம். இந்த இரண்டு அமல்களை ஜும்மாவுடைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேற்றி வருகின்ற போது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். கவலைகளை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தீர்த்து விடுகின்றான். மன நிறைவான வாழ்க்கையை தருகின்றான். அல்லாஹினுடைய அருள் அளவில்லாமல் கிடைக்கும். அல்லாஹினுடைய பரக்கத் கிடைக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். இப்படி இம்மை மறுமை வாழ்விற்கு தேவையான ஏராளமான வெற்றிகளை இந்த இரண்டு அமல்களும் உங்களுக்கு வந்து சேர்க்கும். அத்தனை பெருமதியான இரண்டு அமல்கள் பற்றி இப்போது விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பதாக நீங்கள் Afiyah தமிழ் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏராளமான துவாக்கள் மற்றும் இஸ்லாமிய பரிகாரங்களை ஹதீஸ் மற்றும் குர்ஆன் அடிப்படையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த இரண்டு அமல்களில் முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து கூறுதல். நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை அதிகம் அதிகமாக அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் உரைக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் இது தொடர்பாக ஏராளமான இடங்களில் கூறியிருக்கின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அருள் புரிகின்றான். அதே போன்று மலக்குகள் சலாம் கூறுகின்றார்கள். எனவே மூமின்களே, நீங்களும் நபிகளார் மீது சலாமும் சலவாத்தும் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கின்றான். எனவே நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நபிகளார் மீது அதிகமாக சலவாத் கூறுங்கள். நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஒரு முறை, ஒரே ஒரு முறை நீங்கள் சலவாத்து கூறிவிட்டால் அல்லாஹ் உங்கள் மீது பத்து முறை அருள் புரிகின்றான். அல்லாஹுடைய அருள், ஒரே ஒரு அருள் உங்களுக்கு கிடைத்தாலே எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள், எவ்வளவு உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். எனவே அல்லாஹினுடைய பத்து அருள் உங்கள் மீது கிடைக்கிறது என்றால் சுபஹானல்லாஹ், உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு மாற்றம் பெறும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கூறக்கூடிய சலவாத்து நபிகளாரிடம் நேரடியாக எடுத்துச் செல்லப்படும். இது தொடர்பாக ஒரு சஹாபா தோழர் நபி அவர்களிடம் கேட்கின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த பூமியில் இருக்கக்கூடிய மலக்குகள் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சலவாத்தை நபிகளாரிடம் கொண்டு சேர்ப்பார்கள் என்பதாக கூறியிருந்தார்கள். எப்படியான சலவாத் கூற வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான முறையில் இலகுவான முறையில் இருக்கக்கூடிய எல்லா சலவாத்துக்களையும் கூறிக்கொள்ள முடியும். விசேடமாக நம்முடைய தொழுகையில் வரக்கூடிய அத்தஹியாத்தினுடைய பின்னால் வரக்கூடிய அந்த சலவாத்தை மிகவும் சிறந்த சலவாத் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வாலா ஆலி சையதினா முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக்கல் ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். இந்த திக்கரானது, இந்த சலவாத்தானது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு இலகுவான முறையில் உங்களுக்கு பிடித்தமான திக்கர்களையும் சலவாத்தையும் நபிகளார் மீது சொல்லிக்கொள்ள முடியும்.
அடுத்த விடயத்தை பார்க்க போகின்றோம். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஜும்மாவுடைய நாளில் அதிகமாக dua பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள். ஏனென்று சொன்னால் ஜும்மாவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது, அது மிகவும் குறைவான நேரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஜும்மாவுடைய நாளில் ஒரு குறிப்பிட்ட சிறிய அளவான நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் அது எந்த ஒரு திரை மறைவும் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் சென்றடைந்து அது உடனடியாக அங்கீகரிக்கப்படும் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். எனவே உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம், உங்களுக்கு நிறைய பாவம் செய்து அதற்கான மன்னிப்பை கேட்கலாம், உங்களுடைய கடன் சுமைகள் தீர வேண்டி உங்களுக்கு தேவைகள் இருக்கலாம். இப்படி எப்படியான தேவைகளாக இருந்தாலும், என்ன ஒரு தேவையாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையுடைய நாட்களில் அதிகமாக அல்லாஹிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் துவாக்கள் மூலமாக. இன்ஷா அல்லாஹ் அந்த நேரம் சரியாக குறிப்பிடப்படவில்லை, ஆனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தவறாமல் உங்களுடைய நாளை நீங்கள் வீண்விரயம் செய்யாமல் இன்ஷா அல்லாஹ் துவாக்களில் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள். அந்த சிறிய நேரத்தில் உங்களுடைய dua சரியாக கேட்கப்பட்டு விட்டால் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய அனைத்து துவாக்களையும் ஏற்றுக்கொண்டு விடுவான். எனவே உங்களுடைய எப்படியான தேவைகளையும் இந்த வெள்ளிக்கிழமையில் அதிகமாக துவாக்கள் மூலமாக அல்லாஹ்விடம் கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் ஒரு ஹதீஸினுடைய அடிப்படையில் அசருக்கு பின்னுள்ள நேரம் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் ஜும்மாவுடைய முழு நாளிலுமே உங்களுடைய துவாக்கள் பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடம் கேட்டுக்கொள்ளுங்கள். அது பண தேவையாக இருக்கலாம், திருமண தேவையாக இருக்கலாம், இம்மையினுடைய வெற்றி, மறுமையுடைய வெற்றி, கடன் அடைப்பதற்கான dua, இப்படி எப்படியான தேவைகளாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வார். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய மிகவும் சிறப்பான இந்த நாளில் இரண்டு விடயங்களை தவறாமல் பின்பற்றுங்கள். ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிக அதிகமாக ஸலவாத் ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்களுடைய பிரார்த்தனைகள் துவாக்களை இந்த நாளில் அதிகமாக கேட்டு வாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அருளை நமக்கு அருள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய அனைவருடைய தேவைகளையும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவோடு சந்திக்கலாம். இன்னும் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.